இங்க ஒரு குட்டி பையன் பீச்ல தண்ணி கடியில போய் நீந்த போறான். அப்படியே கொஞ்ச ஆழத்துக்கு போனதும் அங்க ஒரு குட்டி Octopus இவன் கிட்ட வருது. இவன் அதை பார்த்ததும் பயந்து கத்திக்கிட்டே வெளியில வந்துடுறான். இவன் அம்மா இவன் கிட்ட என்னாச்சுன்னு கேட்க அப்ப இவன் தலைக்கு மேல இருந்து அந்த Octopus எட்டி பாக்குது. இதை பார்த்து அவன் அம்மா பயந்து கத்திடுறாங்க. அப்ப அங்க இருந்த ஒருத்தர் அந்த ஆக்டோபஸை எடுக்கலாம்னு பாக்குறாரு. அதுவோ அவரோட கையை அடிச்சிருது. இதனால அவர் எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இந்த பையனும் தலையை மறைச்சுக்கிட்டே வீட்டுக்கு வர்றான். அப்படியே கோமா கண்ணாடி வழியா அதை பாக்குறான். அந்த ஆக்டோபஸோ இவன் வீட்டை வியந்து பாக்குது. இவன் அதுகிட்ட வீட்டுல இருக்க ஒவ்வொரு பொருளையா காட்டுறான். அதுவும் அது எல்லாத்தையுமே தொட்டு பார்த்து ஜாலியா விளையாடுது. அப்புறம் அவன் இதை வெளியில கூட்டிட்டு போலாம்னு இவனோட தொப்பில ரெண்டு ஓட்டையை போடுறான். அந்த தொப்பியை தலையில மாட்டிட்டு இதையும் வெளியில கூட்டிட்டு போய் சுத்தி இருக்க எல்லாத்தையுமே காட்டுறான். அங்க கிறிஸ்துமஸ் வரப்போறதால அங்க இருக்கிற பெரிய மரம், கிறிஸ்துமஸ் தாத்தா, கிஃப்ட்னு எல்லாத்தையுமே அது வியந்து பாக்குது. இவன் தூங்கிட்டு இருக்கப்ப கூட இது கிறிஸ்துமஸ் தாத்தாவோட படத்தை பார்த்துட்டு இவனை எழுப்பி அவரை பத்தி கேக்குது. இவனும் அவரை பத்தி எல்லாமே சொல்றான். உடனே அது அவர்கிட்ட போகணும்னு சொல்லுது. இவன் அதோட ஆசையை நிறைவேத்துறதுக்காக ஒரு பிளான் போடுறான். கிறிஸ்துமஸ்க்கு முதல் நாள் நைட்டு இவங்க வீட்டுல கிறிஸ்துமஸ் ட்ரீ செஞ்சு வைக்கிறாங்க. இவன் அந்த மரத்திலேயே அந்த ஆக்டோபஸை நிப்பாட்டுறான். அதுகிட்ட பாய்ன்னு சொல்லிட்டு இவன் அங்க இருந்து போறான். அதுவும் அந்த கிறிஸ்துமஸ் ட்ரீல தொங்குற பால் மாதிரி அதை மாத்திக்குது. இவன் ரூம்ல நைட்டு ஃபுல்லா தூங்காம முழிச்சிட்டு இருக்க அப்ப கிறிஸ்துமஸ் தாத்தாவோட சவுண்ட் கேக்குது. இவன் வேகமா ஜன்னலை ஓபன் பண்ணி பாக்குறான். பார்த்தா கிறிஸ்துமஸ் தாத்தாவோட தலையில இந்த Octopus உட்கார்ந்துருக்கு. அவர் வானத்துல பறந்து போறாரு. இதுவும் அவர் கூட சேர்ந்து போகுது. இவன் அதோட ஆசை நிறைவேறினதால ரொம்ப சந்தோஷப்படுறான்.